Welcome to our Chendur Vasumathi kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Instant கலவை சாதம். அதுக்கு தேவையான பொருட்கள் 10 சின்ன வெங்காயம், ஒரு 4 தக்காளி, 2 பச்சை மிளகாய், வீட்டில் இருக்கிற காய்கறியை கொஞ்சம் எடுத்துக்கலாம். நெய், ஒரு கிளாஸ் ரைஸு அதை கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு அதில் 2 பட்டையை போட்டுக்கிடுவோம். பட்டையை போட்டு அது கூடயே ஒரு கையளவு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அது சாப்பிடும்போது கொஞ்சம் கடிபடும், கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். அதுக்காக கடலைப்பருப்பு. அதுக்கப்புறமா வெங்காயம் கொஞ்சம் வதக்கிட்டு வெங்காயம், பச்சை மிளகா அதை வதக்கினதுக்கப்புறமா தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுக்கிற காய்கறி என்ன செஞ்சுக்கலாம், அதில் போட்டுக்கலாம். அந்த இது கூடயே சாம்பார் பொடி இருந்தால் சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், உப்பு, பெருங்காயம் எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போது ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு இது கொஞ்சம் குறைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் 2.5லேருந்து 3 கிளாஸ் வரைக்கும் என்ன செஞ்சுக்கலாம், தண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசியை அதில் போட்டு உப்பு கொஞ்சம் பார்த்துக்கிடுவோம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அது வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிடலாம். காய்கறியும் அதே மாதிரி நமக்கு கொஞ்சம் சேரும் அப்படிங்கிறதுனால இந்த கலவை சாதம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அது குக்கரை மூடி போட்டு நம்ம என்ன செஞ்சுக்கிடுவோம், நல்லா வேக வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு விசில் வந்த உடனே பொதுவாக நான் கொஞ்சம் சிம்மில் வச்சுருவேன். சிம்மில் வச்சுட்டா கொஞ்சம் நல்லா குழஞ்சி அது வெந்து வந்துடும். அதுக்காக சிம்மில் வச்சுருப்பேன். இப்போ சாதம் நல்லா வெந்துட்டு இப்போ இது கூடயே மல்லி இலையும் தூவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய் கொஞ்சம் வச்சுருக்கோம். அந்த நெய்யில் தாளித்து போட்டோம் அப்படின்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் நெய்யில் தாளித்து கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து ஃபைனலாக அதில் ஊற்றி நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நல்லா விரவி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய Instant கலவை சாதம் ரெடி. Thank you for வாட்சிங்.